Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மா உன்னை யாரிடமும் எதையும் வாங்காதே என்று எத்தனை முறை இந்த வாராகி தாய் சொல்லியிருக்கிறேன். ஏனம்மா இப்படி செய்தாய்? ஒருவரிடம் போய் ஒரு பொருளை வாங்கிவிட்டாய். அது பணமாகவே இருக்கலாம், பொருளாகவே இருக்கலாம். உன்னிடம் எத்தனை முறை நான் சொல்லியிருக்கிறேன், இப்படி ஒரு தவறை எந்த நாளும் செய்துவிடாதே. அவர்களுடைய பொருளாதாரம் உனக்கு தேவையில்லை. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் வைத்து கொள்ளம்மா. உனக்கு எதுவும் யாரிடமும் வாங்கி நீ அனா தேவையில்லாத அநாகரிகமான செயல்களை செய்து அவர்களிடம் அவமானப்படாதே என்று இந்த தாயானவள் உனக்கு எத்தனை முறை அம்மா சொல்லியிருக்கிறேன். இன்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஒரு இருட்டில் அமர்ந்து என்ன செய்ய போகிறோம் என்று வானத்தை பார்த்து தாயே என்று கதறுகிறாய். அப்பொழுது இந்த தாய்தானே வந்து நிற்கிறேன். அன்று நான் எத்தனை முறை உனக்கு இது தேவையில்லாதது என்று சொன்னேன். ஏனென்றால் ஒன்று தெரிந்து கொள், ஒருவரிடம் ஒரு பொருளை வாங்கிவிட்டால் அது வந்து பிறகு உனக்கு அடிமைத்தனத்தை கொடுத்துவிடும். அவர்களை மீறி நீ எதுவும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய பொருளாதாரம் உன்னிடம் இருக்கிறது, நீ அவர்களுக்கு அடிமை என்று அர்த்தம். அது ஏன் நீ புரிந்து கொள்ளவில்லை? ஏ உன்னிடம் என்ன இருக்கிறது? பழைய உணவு இருந்தால் கூட அதை உண்டு வாழ்ந்து கொண்டு வரலாம். உன்னிடம் பழைய ஆடை இருக்கிறது என்று என்றால் கூட நீ அதை உடுத்தி கொள்ளலாம். எந்த கௌரவமும் உனக்கு தேவை கிடையாது. அது உனக்கு கிடைக்கும் போது தானாக கிடைக்கும், தானாக வரும். இது என்னைக்கு எந்த சூழ்நிலையுமே நிரந்தரம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை நீ இப்படியே ஆகிவிடும் என்று நீ நினைத்து கொண்டு தேவையில்லாத செயல்களை எல்லாம் செய்கிறாய். உனக்கு இப்படியே வாழ்க்கை கிடையாது. உன் வாழ்க்கை மிகவும் முன்னேறும். உன் குழந்தைகள் தலைத்து ஓங்குவார்கள். உன்னுடைய குடும்பத்தை அவர்கள் எப்படி தலை நிமிர்ந்து நிற்கச் செய்வார்கள் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு தெரியாது. அவர்களுடைய சூழ்நிலையும் அவர்கள் பிறந்த நிலையும் எனக்கு அறிவேன். நான் அறிந்த பிறகுதான் உனக்கு அத்தனை அறிவுரைகளையும் சொன்னேன். ஆனால் நீ எதையுமே கேட்டுக்கொள்ளாமல் அடுத்தவரிடம் போய் எப்படியாவது வாங்கி கொண்டு வந்து அத்தனை செயல்களையும் செய்து விட்டாய். இன்று உன்னால் திருப்பி தர முடிகிறதா? சொல்லம்மா, இந்த வாராகி தாய் கேட்கிறேன், நீ சொல்லு. எந்த சூழ்நிலையிலும் உன்னால் திருப்பி தர முடிகிறதா? இப்பொழுது என்ன செய்ய போகிறோம்? அவர்கள் உன்னை விடாப்பிடியாக பிடித்து உலுக்கும் பொழுது நீ என்ன செய்ய போகிறோம் என்று நினைத்து தவித்து கொண்டிருக்கிறாய். அன்றே இந்த செயலை செய்யாமல் இரு, செய்யாமல் இரு. எத்தனை பதிவுகளில் உனக்காக நான் பேசி இருக்கிறேன். இன்று பார்த்தாயா, என்னை அலட்சியப்படுத்தியதாக நீ நினைத்தாய். ஆனால் உன் வாழ்க்கையையே நீ அலட்சியப்படுத்தி விட்டாய். எந்த இறைவனும் தன்னை அலட்சியப்படுத்தும் எந்த குழந்தைகளையும் தண்டிக்க மாட்டான்.
ஆனால் சூழ்நிலைகள் தண்டித்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இறைவன் தண்டிக்கிறான் என்று மட்டும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் இறைவனுக்கு காப்பாற்ற மட்டும்தான் தெரியுமே தவிர தண்டிக்க தெரியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு எந்த சூழ்நிலையிலும் ஒருவரிடம் போய் ஒரு பொருளையோ ஒரு பொருளாதாரத்தையோ பெற்றுக்கொண்டு விட்டோம் என்றால் அவர்களுக்கு திருப்பி தரும் வரைதான். திருப்பி தராமல் இருந்துவிட்டாலோ, அது உனக்கு தகுதி இல்லாமல் ஆகிவிட்டாலோ அவர்களுக்கு நீ அடிமையாகி விடுவாய், அவமானங்களுக்கு ஆளாகி விடுவாய். அந்த அவமானங்களை நீ சுமக்கும் பொழுது யாருமே வந்து நிற்க மாட்டார்கள். அப்பொழுது என்ன சொல்வார்கள் என்றால் ஏமாற்றுக்காரி என்று பேசுவார்கள். நீ என்னதான் நேர்மையாகவும் சிறப்பாகவும் வாழ்ந்திருந்தால் கூட இந்த ஒரு செயலானது உன் வாழ்க்கையை அப்படியே தூக்கி எறிந்துவிடும். அனைவரும் தூற்றுவது போலாகிவிடும். அவர்களும் அனைவரும் வாழ்க்கை வாயில் வந்த அத்தனை வார்த்தைகளையும் பேசுகிறார்கள் என்று சொல்ல முடியாது, உளறுகிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னிடம் நடக்காததை கூட நடந்ததாக நினைத்து மாறி மாறி பேசுவார்கள். ஒருவர் வாயில் வந்த வார்த்தைகள் இன்னொருவர் வாயில் வேறு மாதிரியாக போய்க்கொண்டிருக்கும். அப்பொழுது உன் நிலையின் சூழ்ச்சிகள் உனக்கு புரியாது. ஆனால் உன் நிலை என்று அவர்களுக்கு புரியாது. உன் நிலைமை எப்படி இருக்கிறது என்று ஏதோ நீ வைத்து கொண்டு அடுத்தவருடைய சொத்தை புடுங்கிவிட்டதாக நினைப்பார்கள். அபகரித்த எந்த வார்த்தைகளையும் எந்த பொருளையும் நீ கொடுக்கவில்லை என்று சொல்வார்கள். அதனால் நான் என்ன சொன்னேன் என்றால், இப்படி ஒரு செயலுக்குள் போய் மாட்டிக்கொள்ளாதே என்று பல விஷயங்களை பல செயல்களால் உனக்கு சொல்லியிருக்கிறேன். ஏனம்மா இப்படி செய்தாய்? உன்னுடைய பொருளாதாரம் மிகவும் சிறப்பானதாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த செயலை செய்திருக்கலாமா? உன்னால் தர முடியுமா தர முடியாதா என்று சிறிது யோசித்திருக்கலாமே. இன்று அவர்கள் விடாப்பிடியாக கேட்கும் பொழுது நீ என்ன செய்வாய்? உடனாக நீ தந்துவிட முடியுமா? எப்படி இல்லை என்று சொன்னாலும் அவமானப்படுத்ததானே செய்வார்கள். அவர்கள் அவமானத்தில் நீ மாட்டிக்கொள்ளதான் வேண்டுமா என்றெல்லாம் நீ யோசித்திருக்கலாமே. ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்து வீழ்ந்திருந்தால் கூட அது ஒன்றும் பெரிதாக தோன்றியிருக்காது. நீ வாழ்ந்து சிறப்பாக எல்லோருக்கும் காட்ட வேண்டும் என்று நீ நினைத்து இன்று சீர்குலைந்து போய் நிற்கிறாய். உன்னுடைய சீர்குலைப்பானது நீ தேடிக்கொண்டதா அல்லது சதியால் வந்ததா என்று நீ யோசித்துப்பார். உன்னுடைய தேவையில்லாத ஆடம்பரங்களை கொண்டு நீ உன் வாழ்க்கையை சிதைத்து விட்டாய். இதுபோல் இனிமேல் செய்யாதே. உனக்கு வாராகி துணையிருந்து காப்பாற்றுகிறேன். ஆனால் எந்த ஒரு நிலையிலும் யாருடைய பொருளாதாரத்தையும் கையில் வாங்காதே. அவர்களுடைய பொருளாதாரத்தை நீ வாங்கிவிட்டால் அவர்களுக்கு அடிமையாகி விடுவாய். இன்னொன்றும் சொல்கிறேன், அவர்களுடைய பொருள் அவர்களுடையதுதான். அதை நீ மறந்து எந்த சூழ்நிலையிலும் நீ செலவு செய்து விட்டால் அவர்களுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீ செலவு செய்ததால் அது உன்னுடையதாகி விடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் ஒரு அடுத்தவருடைய பொருள் நம்மிடம் இருந்தாலும் அது அவர்களுக்கு சொந்தமானதே என்று அது பொருளில் நீ கை வைக்கக்கூடாது. உன்னுடைய எண்ணமானது அந்த செயல்களுக்குள் போகவே கூடாது. உன் எண்ணத்தை அலைப்பாய விட்டால் அவஸ்தைப்படுவாய். அதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. என்ன என்ன அலை ஓட்டங்களானது சிறப்பாக இருக்குமானால் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். என்ன அலை ஓட்டமானது சீர்கெட்டு போனால் அவர்களுடைய வாழ்க்கையும் சீர்கெட்டுவிடும். அதனால் நீ சிறப்பாக வாழ வேண்டும் என்று உனக்கு நிறைய அறி அறிவுரைகளை சொன்னேன். இந்த வாராகி வார்த்தைகளை நீ சில நேரங்களில் கேட்கவே இல்லை. ஆனால் இன்று அவஸ்தைப்படும் பொழுது மேலே பார்த்து கொண்டு தாயே என்று அலறுகிறாய். இந்த தாய் வராமலா இருப்பேன்? என்னுடைய குழந்தை அழுதால் தாய் வந்து நிற்பாள் என்று அவளுக்கு தெரியும். எத்தனை பேர்தான் அவளை அலட்சியப்படுத்தினாலும் இந்த வாராகி தாய் அவளை அலட்சியப்படுத்த மாட்டேன் என்று தானே அம்மா கதறினாய். உனக்காக ஓடோடி வந்திருக்கிறேன். உன்னுடைய நிலை அறிந்து வந்திருக்கிறேன். உன்னுடைய நிலைமை அறிந்து புரிந்து செயல்படுவேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நான் வழிகாட்டுவேன். உன்னை நல்ல நிலையில் வைத்து பார்ப்பேன். உனக்கு நல்ல காலங்கள் வரும். அந்த நேரத்திற்காக நீ நிச்சயமாக காத்திருக்க வேண்டும். உன்னுடைய காலங்கள் மாறும். உன்னுடைய துன்பங்கள் மாறும். இதுபோல் இனிமேல் செய்யாமல் உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து நான் தருவேன். உன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவேன். நீ சிறப்பாக வாழ்வதற்கு இந்த வாராகி துணையிருப்பேன். மறந்துவிடாதே. உன்னுடைய துன்பங்களை அகற்றி இன்பங்களுக்கு வழிவகுத்து நல்ல பாதையை நான் காட்டுவேன். நீ கவலைப்படாமல் இரு. உனக்காக இந்த வாராகி அனைத்தையும் செய்வாள் என்று தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். ஜெய் வாராகி.